ஒரு நாள் தொடங்கும் போது அந்த நாளில் நமக்கு ஏற்பட்ட பொருட்சேதமோ இல்லை உயிர் சேதமோ இல்லை மனக்கவலைகளோ, இதுதான் அல்லாஹ் நமக்கு கொடுக்குற ஒரு சோதனை, இதுதான் நமக்கு ஏற்பட்ட துன்பம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையை பார்த்தோன்னா இதெல்லாம் நமக்கு ஏற்பட்ட சோதனையோ துன்பமோ இல்லை. ஏன்னா அல்லாஹ் இதை கொடுத்தான், அல்லாஹ் நம்ம கிட்டேருந்து எடுத்துக்கிட்டான், இதுக்கு நம்ம சபூர் செய்கிறது மூலயமா அல்லாஹ் அதை நன்மையாக்க போகிறான் இன்ஷா அல்லாஹ். அப்போ உண்மையான ஒரு கவலை அப்படிங்கிறது எப்போ, சோதனைங்கிறது எப்போனா நம்ம இந்த மூணு விஷயங்களை செய்யாமல் இருக்கும்போது தான் இல்லையா? அது என்னன்னா, அல்லாஹ்வை நினைவு கூறாமலோ இல்லை அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமலோ இல்லை அல்லாஹ்வை வணங்காமலோ இருந்தால் கண்டிப்பாக அந்த நாள் நமக்கு நஷ்டத்திற்குரிய சோதனைக்குரிய ஒரு நாள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை ஓதி இந்த மூன்று விஷயங்களுக்காகவும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள்னு சொல்லி சொல்றாங்க. அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக. யா அல்லாஹ், உன்னை நினைவு கூர்பவர்களாகவும் உனக்கு நன்றி செலுத்துபவர்களாகவும் உனக்கு அழகான முறையில் இபாதத்து செய்யக்கூடியவர்களாகவும் இருக்க எங்களுக்கு உதவி செய்ய அல்லாஹ். ஒவ்வொருவரும் தன்னுடைய தொழுகையில இந்த மூன்று விஷயங்களும் நம்ம எப்பவுமே செஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் கிட்ட உதவி தேடணும் இன்ஷா அல்லாஹ்.